ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சத்தான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ஸ்நாக் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ரொம்ப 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 டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்நாக்காக இருக்கும். நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூவாக வீடியோஸில் எப்படிலாம் அது பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். sakkaravalli kilangu வச்சு தான் நம்ம இந்த ரெசிபி பண்ண போகிறேன். sakkaravalli kilanguல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த கிழங்கு நல்லா தோல் எடுத்துகிட்டு நம்ம கேரட்லாம் நல்லா வந்து நம்ம துருவி எடுப்போம்ல, அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த துருவினதுக்கப்புறமா இந்த கிழங்கு வந்து நீங்கள் அலசக்கூடாது. ஏன்னா sakkaravalli kilanguல அதை அப்படியே கூட சாப்பிட்லாம், இல்லை வேக வச்சுட்டு சாப்பிட்லாம். துருவிட்டிங்கன்னா அதை அப்படியே எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு 3.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது வந்து கை வச்சு நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா தான் எல்லா இடத்துலையும் நல்லா ஈக்குவலாக இருக்கும். கையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம நல்லா அந்த மாதிரி கலந்துக்கலாம். அமுத்தி கொடுத்தெல்லாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்படி நம்ம வந்து மேலாட்டமாக தான் இப்படி கையை அப்படி எடுத்து எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து sakkaravalli kilanguல இனிப்பு நிறைய இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரை வந்து சேர்க்க வேணாம்னு நினைக்கிறவங்க நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். பெரியவங்களுக்கு பண்ணி கொடுக்குறீங்கன்னா நீங்கள் சர்க்கரை எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னா sakkaravalli kilanguல இருக்கிற அந்த இனிப்பே கரெக்டாக இருக்கும். இதை சேர்த்து மறுபடியும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஈவினிங்கில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வெறும் sakkaravalli kilangu நீங்கள் வேக வச்சு அப்படியே கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சமாக முந்திரி நல்லா வறுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த நெய்யோட வாசனையில் இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம இதை வந்து எப்படி வேக வைக்க போகிறோம் அப்படிங்கிறத இப்போ நான் வந்து பார்த்துடலாம். இப்போ நான் வந்து தேங்காய் துருவுன அந்த தேங்காய் மூடி இருக்கு இல்லையா, அந்த கொட்டாச்சி இருக்கு இல்லையா, அதில் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். தேங்காய் சரடு சொல்லுவாங்க ஒரு சில பேர். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு லைட்டாக அமுத்தி கொடுத்துக்கலாம். ரொம்ப அமுத்த வேண்டாம். அப்போது நம்ம இது எதுக்குன்னா ஒரு சேஃப் நமக்கு கிடைக்கும். ரெண்டாவது நமக்கு ரொம்ப வந்து நேச்சுரலாக பண்ண போகிறோம். அந்த தேங்காய் கொட்டாச்சிலே வந்து நம்ம அதை வேக வச்சு எடுக்கும்போது அந்த ஃப்ளேவராக ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன். சப்போஸ் இது பிடிக்காதவங்க, இல்லை இந்த மாதிரி இல்லை சேர்த்து வைக்கல ரெடி பண்ணுறதுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு ஸ்டீலில் வந்து சின்ன சின்ன கப் சைஸில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைஸில் இருந்துச்சுன்னா லைட்டாக நீங்கள் நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி நம்ம வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வேக வைக்கிறதுக்கு வந்து ஒரு 3 to 4 minutes அவ்வளோதான் ஆகும். ரொம்ப டைம் எடுக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து இந்த sakkaravalli kilanguல நிறைய நல்ல உடம்புக்கு தேவையான அளவுக்கான சத்துக்கள் இருக்குது. அப்போ அதில் என்னென்னலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதில் உள்ளதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நார்மலாக முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா கிழங்குல வந்து அப்படியே வேக வச்சு கொடுக்கறத விட பச்சையாகவே சாப்பிடுவாங்க. நான்லாம் அப்படி நிறையவே சாப்பிட்ருக்கேன். இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு அதை வேக வச்சு கொடுத்தா கூட அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. சில குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி எனக்கு வேண்டான்னு சில குழந்தைங்க வெறுப்பாங்க இல்லையா, வேண்டவே வேண்டான்னு. அப்படி இருக்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் அம்மா ஒரு ஸ்நாக் பண்ணியிருக்காங்கன்ட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி வச்சு நான் வேக வச்சுக்கிறேன். மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 4 மினிட்ஸ் அளவுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். எடுத்த உடனே பார்த்திங்கன்னா நல்லா வந்து கம கமன்னு வாசனை இருக்கும் நெய்யில் நம்ம சேர்த்ததுனால. இப்போ இதை நம்ம வந்து மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 4 மினிட்ஸ்க்கு அப்புறம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் நான் திறந்து காமிக்கிறேன். இப்போ மூடி போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா 4 மினிட்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி சூப்பராக வெந்திருக்குன்னு நல்லா தெரியுது பார்க்குறதுக்கு. இப்போ இதை கொஞ்சம் நேரம் எடுத்து லைட்டாக அது பிடிக்கிற அளவுக்கான சூடு மட்டும் ஆற விட்டுட்டு எடுத்து தட்டில் வச்சு லேசாக அப்படி தட்டினோம்னா போதும், அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் விழுந்துருவோம், அவ்வளோதான். தேங்காய் கொட்டாச்சியில் பண்ணும்போது நெய்யெல்லாம் எதுவும் அப்ளை பண்ண வேண்டாம், அப்படியே வச்சுக்கலாம். நீங்கள் பவுலில் வைக்கும்போதும் நெய் அப்ளை பண்ண வேண்டாம். சப்போஸ் அந்த ஃப்ளேவருக்காக வேணால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிளேட்டில் வச்சதுக்கப்புறமா சூப்பராக இருக்குது பார்க்கையிலே, சாப்பிடணும் போல் ஒரு ஃபீல் வருதா, செம்மையாக இருக்கும். குழந்தைங்களும் அப்படி தான் என்ஜாய் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இதை மறக்காமல் செஞ்சு உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். இது வந்து ஹெல்த்தி மட்டும் இல்லைங்க, ஒரு யம்மியான டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி உங்களுக்கு டேஸ்ட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களாம் பயங்கர என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த ரெசிபி ஒரு சூப்பரான ரெசிபியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நிறைய இந்த மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் எல்லாம் உங்க கூட தொடர்ந்து அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.